கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் ஜே ஜே ஷைலோ சேனல் மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி மூன்று வசனம் பத்து. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. நான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய சிந்தனைகளின்படி செய்கிறேன், அதில் வெற்றியே இல்லை என்று நினைக்கிறீங்களா? ஏசப்பாட்ட கேளுங்க, நீங்கள் எனக்கு போதிங்கப்பா, உங்களுக்கு பிரியமானதை நான் செய்யணும், நீரே என் தேவன் என்று கேட்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களை செம்மையான வழியிலே நடத்துவார். கர்த்தருடைய வழியில் நீங்கள் நடக்கும் பொழுது பாடுகள் வரலாம், ஆனால் சேரும் இடம் வெற்றியாக தான் இருக்கும். கர்த்தருடைய கிருபை எப்பொழுதும் உங்களுடனே இருப்பதாக. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே, நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.